ஏற்காடு மலர் கண்காட்சி நாளை தொடங்கவுள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கொட்டும் மழையிலும் தீவிரமாக நடைபெற்று வரும் பணிகள் தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தமிழகத்துல மிக முக்கியமான சுற்றுலா தலமான ஏற்காட்டில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி நாளை தொடங்க உள்ளது. நாளை தொடங்கி ஐந்து நாட்கள் நடைபெற உள்ள இந்த கோடை விழா மலர் கண்காட்சிக்கான ஏற்பாடுகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மலர்களை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முப்பதாயிரம் மலர் தொட்டிகள் இங்கு அமைக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்ல, சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில காற்றாலை சுற்றுச்சூழலில் கடல்வாழ் சுற்றுச்சூழல் மின்சாரம், அதே போல கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் குழந்தைகளை கவரும் வகையில பல்வேறு கார்ட்டூன் வடிவிலான பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்ட உருவங்கள் தற்போது அமைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சிக்கான பணிகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. தற்போது இந்த பணிகள் நடைபெற்று வரும் நிலையில தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் கொட்டும் மழையிலும் தற்போது பணியாளர்கள் இங்கு இறுதிக்கட்ட பணிகளை தற்போது ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்காட்டினை பொறுத்த வரைக்கும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில தோட்டக்கலைத்துறை, அதே போல சுற்றுலாத்துறை உள்ளிட்ட துறைகள் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில கிராமிய கலைஞர்களின் பல்வேறு பல்சுவை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது இந்த கொட்டும் மழையிலும் பொருட்படுத்தாமல் தற்போது இங்கு தோட்டக்கலை ஊழியர்கள் இந்த இறுதிக்கட்ட பணிகளை தற்போது ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து மழை பெய்து வருவதால தற்போது இங்கு அலங்காரம் செய்யும் பணியானது சற்று தொய்வு ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் தற்போது இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் இந்த இறுதிக்கட்ட பணியில் தற்போது ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குழந்தைகளை கவரும் வகையில பல்வேறு கார்ட்டூன் வடிவங்களில் பல லட்ச மலர்களை கொண்டு இந்த அலங்காரங்கள் தற்போது செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல சுற்றுலாத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில படகு போட்டி, கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் பல்வேறு நாய்கள் கண்காட்சி உள்ளிட்டவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளை பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு இந்த ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி ஆனது தொடங்கி இருக்கு. அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்போது முழு வீச்சில் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி பொறுத்த வரைக்கும் இங்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவார் என்பது அவரை கவருவதற்காக அனைத்து நடவடிக்கையும் தற்போது எடுக்கப்பட்டிருக்கு. தற்போது தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் நம்மிடையே இருக்காங்க, அவர்கிட்ட பேசுவோம். இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் என்ன மாதிரியான அலங்காரங்கள் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு?
இது வந்து நம்ம ஏற்காடுல வந்து இப்ப நாற்பத்தி ஏழாவது வருஷத்துல நம்ம மலர் கண்காட்சி நடத்துறோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச கொய் மலர்களை கொண்டு இந்த கண்காட்சி வந்து நாங்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாட்களா மழையும் கருதாம நாங்க இங்க தொடர்ந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்ப எங்களோட வேலை பாத்தீங்கன்னா பல வகையான கொய் மலர்கள் விதவிதமான வண்ணங்கள்ல எங்களை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ந்து ஒரு வாரமா நாங்க பணியாற்றிட்டு இருக்கோம். இந்த விழாவானது இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நடக்கவிருக்கு. அதனால பொதுமக்கள் அனைவரும் இங்க வந்து கண்டுகளிச்சு ஆஹ்.
பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன மாதிரி அலங்காரங்கள் செய்யப்பட்டிருக்கு? உருவங்கள் என்ன மாதிரி உருவங்கள் செய்யப்படுதுங்க?
இங்க வந்து பாத்தீங்கன்னா மிக்கி மவுஸ், டோரா புஜ்ஜி, அதுக்கப்புறம் கடல்வாழ் உயிரினங்கள், அப்புறம் மிகப்பெரிய விண்டு மில்லு, இந்த மாதிரி பல பொம்மைகள் வந்து இந்த வருஷம் நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்றோம்.
மழை பெஞ்சிட்டு இருக்கு, பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கா?
இல்ல, பணிகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. பாத்தீங்கன்னா நாங்க கொடைகள் கொண்டோம், படுதா போட்டோம், நிறைய வந்து கஷ்டப்பட்டு தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால எந்த காரணத்து கொண்டும் நாங்க எங்க பணியை வந்து தொடர்ந்து செய்யறதுக்கு நாங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக இந்த பணிகள் ஆனது நடைபெற்று இருக்கு. தற்போது விட்டு விட்டு மழை பெய்து வருவதால இந்த பணியும் பொருட்படுத்தாமல் தற்போது இந்த இறுதிக்கட்ட பணிகள் நடைபெறுகிறது. நாளை பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு இந்த கோடை விழா மலர் கண்காட்சியை தொடங்க இருக்கு. News7 Tamil செய்திகளுக்காக ஏற்காட்டிலிருந்து நான் ரியாஸ்.